இப்பொழுது இதுல இந்த காயகல்பத்துல ரெண்டு விதமான பயிற்சி கொடுக்குறோம். ஒண்ணு, வித்து அதிகரிச்சு அதன் மூலமாக உடல் நலம் காப்பது, அதோட ஆயுளை நீள நீளப்படுத்துது. இந்த இம்மேச்சூர் டெத்னு சொல்றாங்க பாருங்க, அந்த மாதிரி காலத்துக்கு முன்னாடி அகால மரணம். அது இது இல்ல, ஆக்சிடென்ட்ஸ்ல இருக்கிறது இல்லை, சாதாரணமாவே கூட நல்லா இருக்கிறவங்களெல்லாம் கூட சில பேரு அது இருபது வயசுல, ஐம்பது வயசுல, முப்பது வயசுல சாக வேண்டியது அவசியமே இல்லை. அங்கே வித்து போச்சு, சிறு குறைய கூட எதிர்க்க முடியாத அந்த இடத்துல மரணம் வந்துடும். அதையெல்லாம் நாம் பா தீர்த்து கொள்ளணும்னு சொன்னா இந்த காயகல்பம் மிக மிக அவசியம். அதோடு மட்டும் இல்லை, இப்போ எண்டோகிரைன் கிளான்ஸ்ன்னுட்டு மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபுரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞை என்பது இருக்குது. இவ்வளவும் போதிய அளவு அது வலுவுள்ளதாக, அந்த நரம்புகளை எல்லாம் நல்ல முறுக்கேற்றி வலுவுள்ளதாக செய்யக்கூடியது இருக்கிறதுனால உடல் நலம் காக்கிறத விட மனவளமும் காத்து, நட்பு நலமும் காத்து, அறிவை நல்ல முறையில விருத்தி செய்து மனிதனை மனிதனாக வாழச் செய்வதற்கு இது ஒரு நல்லது ஒரு பயிற்சி. இந்த பயிற்சியை எடுக்கிறவங்களுக்கு.